ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்கலாம் சங்கீதம் நான்காவது சங்கீதம் ஏழாவது வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சங்கீதக்காரன் இங்கே ஒரு சந்தோஷத்தை சொல்லுகிறார். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷம் என் இருதயத்துல இருக்கு. ஏன் அப்படின்னு நம்ம இங்க தியானிக்க போகிறோம். யாருக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருந்துச்சு? வாசிக்கலாம் ஆறாவது வசனம். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவர் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணும். இங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. இவன் தேவனை நாடி போனானே, தேவனை சார்ந்து போனானே, இவனுக்கு சத்துருக்கள் தானே பெருகி இருக்கிறார்கள், இவனுக்கு போராட்டம் தானே மிஞ்சி இருக்கு, இவனுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்றவங்க நிறைய பேரா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு உண்டாயிருக்கிற அந்த சந்தோஷத்தை பார்க்கிலும் அவங்க எப்படி தங்களுக்கு தங்களுடைய விளைநிலங்கள் நன்றாக விளைந்து திராட்சரசெல்லாம் பெருகி இருக்குதோ, அப்போ அவங்க எப்படி சந்தோஷித்து மகிழ்ச்சியா இருப்பாங்களோ, பண்டிகை நாட்களை போல மகிழ்ந்திருப்பார்களோ, அதை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். காரணம் என்ன? அங்க வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணும். காரணத்தை இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவருடைய ஒளி, அவருடைய முகத்தின் பிரகாசம் என் மேல பட்டதுனால அந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஐயோ அவங்களுக்கு அது இருக்குது, இவங்களுக்கு இது இருக்குது, என் வாழ்க்கையில ஒண்ணும் இல்லையா, அப்படிதான் நம்ம சந்தோஷப்படுறோமா? நம்முடைய சந்தோஷம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்குதா? இல்ல, என்ன இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, என் இருதயத்துல ரட்சிப்பு என்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. ரட்சண்யம் என்னும் தலை சீரா என் வாழ்க்கையில இருக்குது. அவர் தருகிற அந்த சந்தோஷம் எனக்கு போதும், அவருடைய சமூகத்தின் பிரகாசம் எனக்கு போதும், அவருடைய முகத்தின் ஒளி எனக்கு போதும்னு எந்த மனுஷன் இருக்கிறானோ அந்த மனுஷனுடைய சந்தோஷம் இந்த உலகத்துல பெரியது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நம்ம இன்னைக்கு அது இல்லையே இது இல்லையேன்னு வாழ்க்கையில சோர்ந்து போனவர்களா, நம்முடைய பாரங்களை நாமே சுமந்து நம்முடைய கவலைகளை நம்ம மேலேயே போட்டுக்கொண்டு துக்கித்து திரிகிறவர்களை போல அலைகிறோமா? இல்லை பிரியமானவர்களே, அவருடைய முகத்தின் ஒளி நம்மேல் பிரகாசிப்பிக்க பண்ண நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாய் அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தருவார். பிரியமானவர்களே, சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தில நம்ம இப்படி வாசிக்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஒரு வெட்கப்படாத வாழ்வு, ஒரு குறைவில்லாத வாழ்வு, ஒரு குன்றி போகாத வாழ்வு நமக்கு உண்டாயிருக்க வேண்டுமானால் அவரை நோக்கி பார்க்கிற அனுபவம் நமக்கு அவசியம். அப்பதான் அவருடைய முகத்தின் ஒளி நம்மேல் பிரகாசிப்பிக்க முடியும். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய ஆசாப் இப்படி எழுதுகிறார். எண்பதாவது சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிப்பிக்கப்படும். கர்த்தர் மாத்திரம் அவருடைய முகத்தை மறைத்துக் கொள்வாரேயானால் நாம் திகைத்து போவோம். பிரியமானவர்களே, அவருடைய முகத்தின் ஒளி நம்மேல் பிரகாசிப்பிக்கப்படட்டும். அவருடைய முகத்தின் ஒளி நம்மேல விழட்டும். ஒரு வெட்கப்படாத வாழ்வு, ஒரு கவலையற்ற வாழ்வு, ஒரு துக்கமில்லாத ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். பிரியமானவர்களே, தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை விட நம்முடைய இருதயத்துல ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் நீங்க எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை நீங்க எங்க இருதயத்துல தந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்பு என்கிற ஒரு சந்தோஷத்தை நாங்கள் பெற்று மகிழ செய்ததற்காய் உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணுங்க ஆண்டவரே. நாங்கள் அநேகருக்கு பிரகாசமுள்ள வாழ்க்கை வாழ எங்களை நீங்க பிரகாசிப்பிக்க பண்ணுங்கப்பா. உங்க பாதம் அமர உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்மை கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.